சூரபத்மனை அழிக்கிறதுக்கு நெடுங்குனி அம்மன்ட்ட, சிக்கல்ல இருக்க நெடுங்குனி அம்மன்ட்ட வைரவேலை வாங்கிட்டு வெற்றிவேல் வீரவேல்னு சூரசம்ஹாரம் பண்ணிட்டு அங்கேயே நிலை கொண்டு இரண்டாம் படை வீடா இருக்கிற முருகப்பெருமான் கோவில் தான் திருச்செந்தூர். அப்படி என்னங்க திருச்செந்தூர்ல ஒரு ஸ்பெஷல், அப்படி என்ன திருச்செந்தூர்ல வந்துட்டு அவ்வளோ ஒரு அபரிமிதமான சக்தி அவருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. எப்படி நம்ம திருப்பதிக்கு அவர் கூப்பிட்டாதான் நம்ம போய் பார்க்க முடியுமோ அந்த மாதிரி திருச்செந்தூர்ல இருக்க முருகன் அவர்கள் நினச்சி நம்மளை கூப்பிட்டாதான் அவரை போய் நம்மளால் பார்க்கவே முடியுங்களாம். சில சமிக்கைகள்னாலும் இல்லை ஒரு கனவுல வந்துட்டு அவரே வந்து காட்சி கொடுத்தாலோ இல்லை வேல் அதுக்கப்புறமா வந்து மயில் இந்த மாதிரி வந்து சமிக்கைகள் மூலமாக உங்களுக்கு உத்தரவு கிடைச்சாதான் திருச்செந்தூர் பெருமானை உங்கள் கண்களால் தரிசிக்கவே முடியும். சூரசம்ஹாரம் பண்றதுக்கு முந்தைய நாள் வந்து சிக்கல்ல இருக்க வேல் நெடுங்குனி அம்மன்ட்ட வந்துட்டு நம்ம முருகப்பெருமான் மூலவர் கிடையாது, உற்சவர் போய் வேல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போருக்கு புறப்படுவாருங்களாம். அந்த உற்சவர் வந்துட்டு செப்பால ஆன ஒரு உற்சவர், சரிங்களா? அவர் வந்து ஒரு மூலவர் மாதிரி மந்திரக்கட்டுகளாலேயோ இல்லைன்னா வந்து தகடுகளாலேயோ பிரதிஷ்டை பண்ணவர் கிடையாது. ஒரு நார்மல் செப்பால உருவான ஒரு முருகப்பெருமான். அந்த வேல் வாங்குற வரைக்கும் நார்மலா இருக்கிற நம்ம முருகன் வேல் வாங்கினதுக்கு அப்புறம் பயங்கரமா ஆக்ரோஷமா வேர்வையால நனைவாருங்களாம். அவரை கூட்டிட்டு வந்து டைல்ஸான ஆளை இடத்துல வைக்கும் பொழுது அந்த டைல்ஸே சுடுங்களாம். அப்படிப்பட்ட ஆக்ரோஷமான ஒரு உருவமா வந்துட்டு அவர் மாறிடுவாருங்களாம். இதுக்கான விடை அறிவியலாலும் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இதெல்லாம் விட ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுங்களா? 2004 யாராலையும் மறக்க முடியாத சுனாமி பேரழிவான நாள் இல்லையா? அந்த நாள்ல கூட திருச்செந்தூர் கடல் உள்வாங்கியதே தவிர சுனாமி அலை ஒரு சொட்டு கூட கோவிலையோ கோவிலை சுத்தி இருக்கிற மக்களையும் தாக்கலையாம். இது போதாதா முருகப்பெருமானின் அருளும் முருகப்பெருமானின் ஆற்றலும்? இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணாதான் திருச்செந்தூர் முருகன் நம்மளை கூப்பிடுவாரு, இந்த முறை வழிபாடுகளை பண்ணாதான் நம்மளை வந்து திருச்செந்தூர் முருகன் நம்மளை கூப்பிடுவாரு அப்படிலாம் கிடையாதுங்க. ஓம் முருகா அப்படின்ற அந்த மந்திரமே, ஓம்கார மந்திரமே உங்களை அவர் கிட்ட போய் சேர்த்துரும். நீங்கள் மனதார காலையில் எழுந்திருச்சு முருகன் அவர்கள்கிட்ட முருகா சீக்கிரமாக வந்துட்டு உங்களை தரிசிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுன்னு நீங்கள் வேண்டுனாலே அவர் ஏதோ ஒரு சமிக்கைகளில் உங்களை கண்டிப்பாக வரவழைப்பார்.
அப்படி நீங்கள் திருச்செந்தூர் போகும்பொழுது கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு விஷயம் பன்னீர் விபூதி இலை. இது அருமருந்தா எல்லா விஷயத்துக்கும் இருக்குங்களா. ஒரு மன அமைதி, மன சாந்தி, முன்னேற்றம்னு எல்லாமே உங்களுக்கு கொடுக்குங்களாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கிளம்ப போகிறீங்க திருச்செந்தூர்னா முதல்ல நீங்கள் கும்பிட வேண்டியது உங்கள் குலதெய்வத்தை, அதுக்கப்புறம் விநாயக பெருமானை, அப்புறம் மூவர் சமாதி அவர்களை, அப்புறமா நம்ம திருச்செந்தூர் முருகன் அவர்களை. முதல்ல எல்லாரும் இப்போது திருச்செந்தூர் கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம முருகப்பெருமானை பார்க்குறோம். ஆனால் அதோடைய முறைப்பாடு என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம நாழி கிணறுல குளிச்சுட்டு தான் கடலில் போய் குளிக்கணுங்களாம். எல்லா போரும் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்களுக்காக வந்துட்டு தாகம் அதிகமாக எடுத்ததுனால தன் வேலால் உருவாக்கின ஒரு புஷ்கரணி, கந்த புஷ்கரணி, அதுதான் நாழிக்கிணறு. சரிங்களா? ஸோ அதோடைய சிறப்பு என்னென்னா, அந்த சுவை, அந்த நீருடைய சுவை உப்பு கரிக்காதுங்களாம், தேன் மாதிரி, தேங்காய் தண்ணி மாதிரி இனிக்குங்களாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்தகைய அதிசயங்களை சாதாரணமாக நிகழ்த்திட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கவர் தான் நம்ம திருச்செந்தூர் முருகன் அவர்கள். எல்லா கோவில்லையும் படியேறி போவோம் நம்ம, இந்த கோயிலில் படியிறங்கி போவோமா. அப்படி நம்ம கீழே இறங்கி வரும்போது தான் அவரும் மனமுருகி உங்களை மேலேத்தி விடுவார்களாம். வெற்றிவேல் வீரவேல் ஓம் முருகா போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.